வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. T N TET T N P S C ஸ்டூடெண்ட்டுக்கான முக்கியமான கிளாஸஸ்ல இன்னைக்கு தமிழ் இலக்கணத்தில் நம்ம வரிசையாக கோரியா வந்துட்டு இருக்கோம். சிக்ஸ் டு பிளஸ் டூ வரைக்கும் இருக்கிற கண்டென்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு பேஜ் பக்கம் இருக்கு. வினை சொற்கள் அப்படிங்கிறத ஆரம்பிச்சு கூட்டு வினை, துணை வினைகள், துணை வினைகள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது துணை வினைகள் இருக்கு. இதுவும் பார்த்துட்டு குற்றிய லிகரம் அப்படிங்கிற ஏரியாவும் நம்ம பார்க்க போறோம். இந்த டாபிக்ல, இந்த கிளாஸஸ்ல, இந்த வீடியோல இதெல்லாம் இருக்காது. இப்போ என்ன சொல்றோம்னா வினை சொற்கள், அதோட அமைப்பு, பொருள், சொற்றொடர், இதுல அது தொழில்படக்கூடிய அந்த விதம், அந்த ஒரு சொற்கள் வந்து அது எந்த மாதிரி செயல்படுது அப்படிங்கிற அந்த அடிப்படைகளை வச்சு பல வகையா பாகுபடுத்துவாங்க. இதுல தனி வினையும் கூட்டு வினையும் அப்படிங்கிறதுல நம்ம தனியா சொல்லுவோம். அந்த வினை சொற்கள் வந்து தனி வினையும் கூட்டு வினையும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது சொல்லப்படுது. அந்த அமைப்பின் அடிப்படையில தான் வந்து தனிவினை கூட்டு வினை அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. அதாவது அமைப்பு, அது எந்த மாதிரி அமைப்பு இருக்கு, படி இருக்குன்னு அதனுடைய அமைப்பை பொறுத்து தான் தனிவினை கூட்டு வினை அப்படின்னு ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. முதல்ல தனிவினை அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா படி. இதுக்கான வினைகள் பாத்தீங்கன்னா படியுங்கள், படிக்கிறார்கள், இப்படியாக வருமா? சோ தனி வினை அப்படிங்கிறது படிங்கிற ஒரு வார்த்தை வச்சு இதெல்லாம் சேர்ந்திருக்கு. இந்த சொற்கள்ல படி அப்படிங்கிறது வினையடி, சில ஒட்டுகள் சேர்ந்திருக்கு. இப்ப படி யுங்கள், ரார்கள், இதெல்லாம் வந்து சில ஒட்டுகள் சேர்ந்திருக்கு. படி அப்படிங்கிற வினையடி பகாப்பதம் அப்படின்னு சொல்லப்படுது. பகாம்னாலே பிரிக்க முடியாது, பகுனா பிரிக்க முடியும். அது தெரிஞ்சு வச்சுனா பகுபதம் பகாபதம் நடத்தும் போது அது நமக்கு தெரியும். அதை மேலும் பொருள் தரக்கூடிய அந்த கூறுகளா பிரிக்க முடியாது. இப்படி தனி வினையடிகளை கொண்ட வினை சொற்களை தனி வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது படிங்கிறது வந்து பிரிக்க முடியாது, பகாவாக இருக்கு. அதனால வந்து அதை தனியான வினை, தனி வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப கூட்டு வினை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள் இப்ப இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இந்த சொற்களுடைய வினையடிகள் பாத்தீங்கன்னா ஆசைப்படு, இதுல வரக்கூடிய வினையடி ஆசைப்படு, இதுல கண்டுபிடி, இது மேக்சிமம் பகுபதங்களும் சொல்லப்படுது. இப்படி பகுபதமா இருக்கக்கூடிய வினையடிகளை கூட்டு வினையடிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? கூட்டு வினைகள் பொதுவா மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல்ல பெயர் கூட்டல் வினை is equal to ஒரு ஒரு வினையாக வரும். பிளஸ் இன்ட்டு பிளஸ் எப்படி மைனஸ், மைனஸ் இன்ட்டு மைனஸ் எப்படி பிளஸ், இந்த மாதிரி நீங்க மைண்ட் வச்சுட்டீங்க அப்படின்னா பெயர் கூட்டல் வினை வினை அப்படின்னா என்ன, ஒரு பெயர் சொல்லானது ஒரு வினை சொல்லானது சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு வினையாக தான் வரும். தந்திங்கிறது ஒரு பெயர் சொல், அடி அடித்தல் ஒரு செயல். அப்போ ரெண்டு சேரும் பொழுது தந்தி அடி அப்படின்ற ஒரு வினையை கொண்டு வந்துருது. புரியுங்களா? ஆணை கூட்டல் இடு, ஆணை இது ஒரு பெயர், இடு ஒரு செயல். அப்போ ஒரு வினை, அதாவது ஒரு பெயரும் ஒரு வினையும் சேரும் பொழுது ஆணை இடு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வருது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அடுத்த எக்ஸாம்பிள் வினை கூட்டல் வினை, அதுவும் வினையாக வருது. அப்படிங்கிறப்போ ஒரு வினையும் இன்னொரு வினையும் சேரும் பொழுது வினையாக தான் வரும். இப்ப கண்டு கூட்டல் பிடினா கண்டுபிடி அப்படிங்கிறதே ஒரு வினை தான், கண்டுங்கிறது ஒரு வினை, பிடி அப்படிங்கிற ஒரு வினை. அப்போ ரெண்டுமே வந்து வினை கூட்டல் வினை வினையாக வரும். சுட்டி இது ஒரு வினை, காட்டு, அப்போ சுட்டி காட்டுன்ற வினையாக நமக்கு வருது. அடுத்து ஒரு இடைச்சொல்லும் ஒரு வினை சொல்லும் சேரும்போது வினையாக நமக்கு வருது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இடைச்சொல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். அப்ப ஏறு அது வந்து பாருங்க ஒரு வினை, அப்ப முன்னேறு அப்படின்ற ஒரு வினை நமக்கு கிடைக்குது. பின் கூட்டல் பற்று, சரிங்களா, இது ஒரு இடைச்சொல். பற்றுங்கிறது பின்பற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வினையை கொண்டு வந்து சேர்ந்திருக்கு. அப்ப கீழ் கூட்டல் இறங்கு, அதை கூட கீழ் இறங்குன்னு சொல்லி நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. ரைட். இப்ப அடுத்து நம்ம முக்கியமான டைட்டில் பாக்குறது முதல் வினையும் துணை வினையும். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த டைட்டில் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம குரூப் ஒன் ஸ்டூடெண்ட் பிரியதர்ஷின்னு சொல்லிட்டு அபுதாபில இருந்துட்டு அவங்க மெட்டீரியல் வாங்கி போன முறை படிச்சிருந்தாங்க. எஸ்ஜிட்ல இப்போ செலக்ட் ஆகி நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு மார்க் எடுத்து இப்போ அவங்க செலக்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிருக்கு இப்போ வந்திருக்குன்னு சொல்லி நேற்று தான் கால் பண்ணி சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கு இந்த டவுட் அப்போ கேட்டிருந்தாங்க. அவங்க படிச்சுட்டு இருக்கும்பொழுது நம்ம கிளாஸ் கவனிக்கும் போது சொன்னாங்க சொன்னாங்க துணை வினை வந்து என்னால் கெஸ் பண்ண முடியல சார், துணை வினையும் முதல் வினைக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இந்த டைட்டில் நம்ம இப்போ பார்க்குறோம். இதுல என்னன்னா, நான் படம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். ஆக்சுவலி பார் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன சொல்றது, அதனுடைய பேசிக்கான அடிப்படையான பொருள் என்ன? பார், கண்களால் பார்த்தால், கண்களால் பார்த்தல். சோ இது வந்து ஒரு பேசிக், இதனுடைய அடிப்படை பொருள் பாத்தீங்கன்னா பாரு அப்படிங்கிறதுக்கு வந்து கண்களால் பார்த்தல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். சரிங்களா? வினை கண்களால் பார்த்தல் அப்படிங்கிறது பொருளை தருது. இது பார் அப்படிங்கிற வினையோட அடிப்படை பொருள் அப்படின்ற ஒரு பேர் உண்டு. இல்லைன்னா இதுக்கு சொற்பொருள் அப்படின்ற ஒரு பேர் நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. பட் அங்க என்ன சொல்றாங்கிறத நம்ம முழுசா பார்த்தலாம். இங்க இப்ப கீழே இன்னொரு எக்ஸாம்பிள் வராங்க, அது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஈஸியா உங்களுக்கு புரியும். ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தாள். ஓட பார்த்தேன். இப்ப இங்க இருக்கக்கூடிய பார்க்கு என்ன மீனிங் புரியுதா உங்களுக்கு? அங்க இருக்கிறது கண்களால் பார்த்தல், கண்ணன் போவதை நான் கண்ணால பார்த்தேன், பேசிக்கான பொருள் அங்க வந்துருது. ஓட பார்த்தேன், ஓட பார்த்தேன், அந்த பாருங்கிறது பாத்தீங்கன்னா ஓட பார்த்தேன், கண்களால பார்க்க முடியும். சோ அந்த இடத்துல வந்து ஓட அப்படிங்கிற முதன்மையான வினைக்கு இது சப்போர்ட்டிவா வந்து மீனிங் தரும். சரிங்களா? இந்த ரெண்டு உறுப்புகள் இருக்கு. ஓட எழுதி அப்படிங்கிறது வந்து முதல் உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த வினைகள் அடிப்படை பொருள் தருது. பார் அப்படிங்கிறது இரண்டாவது உறுப்பு. சரிங்களா? அந்தந்த வினைகளோட அடிப்படை பொருளான பார்த்தல் அப்படிங்கிற பொருளை தராம தன்னுடைய முதல் உறுப்போட சேர்ந்து, புரியுங்களா, வேற ஒரு பொருளை தருது. இப்படியாக கூட்டு வினையோட முதல் உறுப்பா வந்து தன்னோட அடிப்படை பொருளை தர்றது முதல் வினைன்னு நம்ம சொல்லுவோம். முதல் வினைக்கு அடிப்படை பொருள் தந்துரும். அதே மாதிரி ஒரு கூட்டு வினையில இரண்டாவது உறுப்பா வந்து தன்னோட அடிப்படை பொருளை தர விட்டுட்டு முதல் வினைக்கு துணையா வேறொரு பொருளை தர்ற வினை துணை வினை. புரியுங்களா? இப்ப என்னன்னு, இப்போ நான் படம் பார்த்தேன், கண்களால் பார்த்தேன், இது மீனிங், டைரக்ட் மீனிங். இது வந்து பார்த்தல் அப்படிங்கிறது டைரக்டா வந்துருது. இப்போ ஓட பார்த்தேன், ஓட பார், அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஓடுற விஷயத்தை தான் அங்க மைண்ட்ல வச்சுக்குவாங்க. அதுதான் முதல் வினை. ஓடுதுங்கிறது முதல் வினையா நமக்கு வந்துருது. ஓட பார்த்தேன், அதான் ஓடலான்னு ட்ரை பண்ணேன், அந்த இடத்துல ஒரு ட்ரை பண்ண அப்படின்றத நம்ம நடைமுறை வார்த்தையில இருந்து பேசுவோம். பட் அங்க வந்து பார்த்தேன் அப்படிங்கிற விஷயம் பாத்தீங்கன்னா இதுக்கு இணையாக வந்துதான் பொருள் தருது. அப்போ இதுக்கு பேர் துணை வினை. தன்னுடைய முதல் வினைக்கு சப்போர்ட்டிவா வர்றது துணை வினை. சரிங்களா? ரைட். இப்ப இதுல தமிழுக்கு எடுத்துட்டு பாத்தீங்கன்னா ஓட இதெல்லாம் பாத்தீங்கன்னா அடிப்படை, அதுக்கு நான் சொன்னேன் அடிப்படை பொருளை தராமல் முதல் வினைக்கு துணையா வர்றதுதான் துணை வினை அப்படின்றது சொல்லும். சரிங்களா? ரைட். இப்ப தமிழ்ல பாத்தீங்கன்னா துணை வினை கிட்டத்தட்ட நாற்பது இருக்கு. இது வந்து ஏறத்தாழ நாற்பது இருக்கு. ஒரு எழுத்து ஒரு மொழி கூட ஒரு நாற்பத்தி ரெண்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம வரிசையா மனப்பாடம் பண்ணிக்கலாம். நான் ஒன்று ரெண்டு மூணு தான் நான் கொடுத்துருப்பேன். நாற்பது துணை இருக்கு. இது மேக்சிமம் பாத்தீங்கன்னா முதல் வினையாகவும் இருக்கும் அதிகபட்சம் பெரும்பாலும்.
இதுல ஒரு சிலதை பார்த்தோம் அப்படின்னா பார் ரெண்டு வகையில வரக்கூடியது, முதல் வினைக்கு துணை வினைக்கு வரக்கூடியது வந்து பார், இரு, வை, கொள், போ இதெல்லாம் சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு ஒரு இரு வகை வினைகளாகவும் வேலை செய்யும். துணை வினைகளுடைய பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையா பார்த்தோம் அப்படின்னா இது முதல் வினையை சார்ந்தது. அவர் மேற்கொண்டு நான் சொல்லிப்பேன். பேச்சு மொழியிலேயே துணை வினைகளுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும், பேச்சு மொழியில தான். சரிங்களா? வினையடி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இரு அப்படிங்கிறது ஒரு வினையடி, இரு. சரிங்களா? அதாவது இந்த வார்த்தையில முதல் வினை எதுன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறதுல புத்தகம் மேசையில் இருக்கிறது. சரிங்களா? இதுதான் துணை வினை. இதுல இருக்கக்கூடிய துணை வினை எதுன்னு நம்ம பார்த்தோம்னா நான் மதுரைக்கு போய் இருக்கிறேன். இங்க இருக்கிற இருக்கும் இங்க இருக்கிற இருக்கும் மீனிங் என்னன்னு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புத்தகம் மேசையில் இருக்கிறது, அந்த இருங்கிறது வந்து அங்க மெயின் முதல் வினையாக நமக்கு வந்துருது. மதுரைக்கு போய் இருக்கிறேன், போயிருக்கிறேன் அப்படிங்கிறப்ப மதுரை போய் இருத்தல் விஷயத்துக்கு கொடுக்கல, அங்கெல்லாம் போயிருக்க அப்படின்றப்போ அந்த போய் இருக்கிறேன் அந்த இருக்கான மீனிங் பாத்தீங்கன்னா போனதை பத்தி தான் பேசியிருக்கோம். சரிங்களா? சோ இதுதான் துணை வினை. இப்ப இங்க என்னன்னா மெயினான முதல் வினைக்கு பொருள் கொடுக்காம துணை வினைங்கிறது வந்து முதல் வினைக்கு பொருளா நமக்கு வந்துடும். சோ இதுதான் வந்து துணை வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றது. நெக்ஸ்ட் வை, அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள், வையை எடுத்துக்கோங்க, இது முதல் வினைன்னு நம்ம சொல்றோம். நீ என்னை அள வைக்காதே, அள வைக்காத என்ன அப்படின்னு சொல்றோம். சோ அந்த இடத்துல வையை பயன்படுத்துறோம், பட் அழுதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் அது துணையா வந்திருக்கும். ஆனா பொட்டு வைத்தால் வை அப்படின்றது வந்து அது முதல் வினையா நமக்கு வந்துருது. இதுதான் அங்க இருக்கிற வித்தியாசம். சரிங்களா? முதல் வினை எது துணை வினை எது அப்படின்னா முதல் வினைக்கு சப்போர்ட்டா வருதா துணை வினை. ஆனா ஒரே வார்த்தையாவே இருக்கும், அந்த வார்த்தை வந்து ஒரே இதுக்கு கொடுக்காது. சரிங்களா? எப்படி இருக்கணும்னா அவள் நெற்றியில் பொட்டு வைத்தால் இதுவே துணை வினை வர்றதுக்கு நீ என்னை அள வைக்காதே, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு தமிழ் மொழிக்கும் ஜப்பான் மொழி இருக்குது பாருங்க, அந்த மொழிக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஒத்து போகும். அதாவது துணை வினைகள் முதல் வினைகளுக்கு பின்னாடி வரும். எடுத்துக்கிற சொல்லணும்னா கீழே விழ பார்த்தான், விழ, அதாவது இந்த இடத்துல விழு, விழுகிறது, அது வந்து பேசிக்கான வினையடின்னு நம்ம சொல்றோம். விழு அப்படிங்கிறது முதல் வினைக்கு பார்த்து, இது இந்த இடத்துல இருக்கிறது விழுங்கிறது தான் முதல் வினை. புரியுங்களா? பார்த்தான் அப்படிங்கிறது அதுக்கு துணையா வருது. புரியுங்களா? சரி, இதுல வந்து பார்த்தான் அப்படிங்கிறது துணை வினையா நம்ம சொல்றோம். தமிழோட துணை வினை அப்படின்ற ஒரு இதுல பாத்தீங்கன்னா தமிழோட துணைவினை கொள்கை பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல கம்பேர் பண்ணி பாக்குற பாக்குறப்போ துணைவினை கொள்கையிலிருந்து முழுமையா வேறுபட்டிருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ்ல துணைவினையா வர்ற வேர்ச்சொல் சில தொடர்கள்ல முதல் வினையாவும் வரும். சரிங்களா? சோ இது வந்து ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த டைட்டில் தொழில் பெயர், செயல் அல்லது வினை. இது தொழில், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். உழுதல், இப்போ ஒரு உழவர் இருக்காரு அப்படின்னா அவர் செய்யற தொழில் வந்து உழுதல். தையல்காரர் இருக்காரு அப்படின்னா அவர் செய்யற தொழில் தைத்தல். இந்த தொடர்களை உழுதல் தைத்தல் அப்படிங்கிறது அவங்க செய்யக்கூடிய செயல்களை வச்சு, அதாவது ஒரு வினை அல்லது செயலை குறிக்கிற பெயரானது எண், இடம், காலம், பால் இது எல்லாம் குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாம வர்றது தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க செய்யற வேலை செயலை வச்சு தொழில் பெயர்னு சொல்றோம். தொழில் பெயர்ல எண், இடம், காலம், பால் இதையெல்லாம் காட்டாது.
படர்க்கை இடத்துல மட்டும்தான் வரும். அதனால அதை மட்டும் தனித்தனியா போட்டு வச்சிருப்பேன். சரிங்களா? எண், இடம், காலம், பால் இதை காட்டாது, படர்க்கை இடத்தில் வரும். சரிங்களா? இப்போ இதுல எக்ஸாம்பிள் சொல்லலாம், படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், உழுதல், தைத்தல், இதெல்லாம் சொல்லலாம். இப்போ தொழிற்பெயர்ல என்ன இருக்கு, அதனுடைய வகைகள் கொடுத்திருப்பாங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு மூன்று வகையா சொல்லியிருப்பாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம்னா வினை அடிகூட விகுதி சேர்றதால உருவாகிற தொழிற்பெயர். வினை அடி கூட, வினை என்ன நமக்கு தெரியும். அதோட இப்ப இரு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, விகுதி விகுதி பெற்ற தொழிற்பெயர்ல இது வினையடி, நட அப்படிங்கிறது வினையடி, இது அந்த தொழில் பெயரை குறிக்கக்கூடிய அந்த பின் இணைப்பு விகுதி நம்ம சொல்றோம். இந்த இது ரெண்டும் சேரும்போது நமக்கு என்ன கிடைக்குது, நடத்தல் அப்படின்னு கிடைக்குதுங்களா? சோ இந்த மாதிரி விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் வந்து வினையடி கூட விகுதி சேர்றதால உருவாகிற தொழில் பெயர் விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. நடத்தல், உண்ணல், வாழ்வு, இந்த மாதிரியான பெயர்கள் எல்லாம் வந்து நம்ம என்ன சொல்லணும்னா இதுல நம்ம ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சலாம். இந்த வாழ் அப்படிங்கிற இந்த மாதிரியான வினைப்பகுதி, சரிங்களா? தல், அல், உ அப்படிங்கிற விகுதிகளோட சேர்ந்து தொழில் பெயர்களை அமையுது. சரி, இந்த மாதிரி வினைப்பகுதி கூட தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வர்றது விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தல், தருதல் சொல்லாங்களா? ஒரு விஷயத்தை தரக்கூடிய ஒரு இதை சொல்றோம். தலுக்கு வந்து தருதல் சொல்லாங்களா? இப்ப அல்க்கு வந்து என்ன சொல்லலாம்? கூறுதல், கூறல் சொல்லலாம். கூறல், கூ ரா இல், கூறல். அம், இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம்னா ஆட்டம், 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 ஆடு அப்படிங்கிறது நமக்கு வேறு சொல்ல வரும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அம் லாஸ்ட்ல இட்டு குட்டல் ஆ இம் இப்படி வருதுங்களா? சோ இந்த இடத்துல அம் அப்படிங்கிறதுக்கு வந்துடும். ஐ, ஐ சொல் விலை சொல்லாங்களா? விலை, விலை லாஸ்ட்ல இல் கூட்டல் ஐ வருது இல்லைங்களா? சோ விலை அப்படின்னு சொல்லலாம். பூ, நட்பு சொல்லாங்களா? நட்பு, இதுக்கு எக்ஸாம்பிளா பூ, நட்புன்றது சொல்லலாம். ஊ மறைவு, ஊ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஊ மறைவு சொல்லாங்களா? சரிங்களா? தீ மறதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி தொழில் பெயர் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வினையடி நட அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதோட தல் சேர்ந்துச்சுன்னு நடத்தல் இல்லைங்களா? சோ அப்படின்னு வரக்கூடியது. வாழ் வினையடினா கை அப்படிங்கிறது விகுதி சேர்றப்போ வாழ்க்கை அப்படின்னு வரும். அதே மாதிரி ஒரு வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். இப்ப நட அப்படின்ற ஒரே ஒரு வினையடியை மட்டும் நம்ம எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இது பல விகுதிகள், விகுதிகள் தல் அல் அம் ஐ கை சொல்றது அந்த மாதிரி விகுதிகள் பாத்தீங்க அப்படின்னா நட அப்படிங்கிறது கூட சேரும்போது இந்த நடை ஐ சேரலாமா? இங்க இருக்கக்கூடிய நட இதோட சேரும்போது நடை அப்படி சொல்லலாமா? நடத்தை இது ஐக்கு வந்துடலாம். நடத்தல் அல் சேரலாமா? புரியுங்களா? அப்போ ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும் இல்லைங்களா? சோ இது வந்து இந்த சொல்றேன். இதுல இன்னொன்னு எக்ஸ்ட்ரா எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் விஷயத்த சொல்லுவாங்க. எதிர்மறை பொருள்ல வரக்கூடிய எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டுக்கு நடவாமை, கொல்லாமை இப்படி சொல்லலாம். அடுத்து எதிர் மாதிரி வச்சுக்கோ. முதல்நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விகுதி இல்லாமல் வினைப்பகுதியே வருவது, விகுதி இல்லாம. இப்ப நட இருந்துச்சு பாத்தீங்களா, அதோட விகுதி தல் சேரும்போது நடத்தல் ஆச்சு, நடத்தல் ஆச்சு. அந்த மாதிரி அந்த தல் சேராம அந்த விதி மட்டும் வர்றது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம கீழே கொடுத்துருப்போம் விகுதி இல்லாம வரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதாவது எடுத்துக்காட்டுக்கு தட்டு, உரை, அடி, இந்த சொற்களை பாத்தீங்கன்னா தட்டுதல் அப்படின்ற விகுதியை சேர்த்தலாம். தட்டு இது கூட விகுதி, இந்த விகுதி சேரும் பொழுது இந்த இடத்துல தா போடலாமா? போட்டீங்க அப்படின்னா இது தட்டுதல், புரியுங்களா? சோ உரைத்தல், அல் சேரும் பொழுது உரைத்தல், அடித்தல், அடிகுடத்தல் சேரும்போது அடித்தல் அப்படின்னு பொருள் படுறப்போ முதலை தொழில் பெயராக நமக்கு அமைது. வானில் இடி இடித்தது, இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடி இடித்தது டைரக்டா மீனிங் கிடைச்சிருச்சு, புரியுங்களா? இது கூட விகுதி சேரல, விகுதிங்கிற தல் அல் ஐ கை இந்த மாதிரி கடைசியா சேரக்கூடிய விஷயங்கள் அதுல சேரல. அப்ப இடித்தல் விகுதி சேராம இடித்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வார்த்தை மீனிங் ஆக, மீனிங்ன்றதை விட ஃபார்ம் ஆகாது, லைன் ஃபார்ம் ஆகாது. வானில் இடித்தல் இடித்தது அப்படின்றத சொல்லுது. இப்ப இங்க என்ன, வானில் இடி இடித்தது. பட் இது என்ன சொல்றோம், ஒரு தொழில் பெயராக நமக்கு வருது, முதல்நிலையாகவே வந்துருச்சு, விகுதி சேராம இருக்குது. முதல்ல மெயில் வச்சுக்கோங்க, விகுதி இல்லாமல் இருந்தால் அது முதல்நிலை அப்படின்னு மட்டும் வச்சுக்கலாம். அதே முதல்நிலை திரிந்த அப்படிங்கிறதுக்கு ஒரு விகுதி வந்து வேறு மாதிரி திரிஞ்சு வர்றதை நம்ம சொல்லுவோம். சரி, அது பின்னாடி வருது. இப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்ப்போம். சோறு கொதி வந்தது. கொதித்தல் அப்படின்னா அந்த விகுதி இல்லாம தல் அப்படிங்கிற விகுதி வராம வந்திருக்கு. இடித்தல், கொதித்தல் அப்படின்ற அந்த சொற்களுடைய பகுதிகள் மட்டும்தான் சொல்லியிருக்கு, விகுதிகள் வரல. இப்படியாக ஏவல் ஒருமை வினையாக, ஏவல் கட்டளை பாருங்க, இடி பார் அடி சொல்றோம் இல்ல, அதுல ஒரு கட்டளை பொருள் வருது. கட்டளை ஏவல் தானே. அப்ப ஏவல் ஒருமையாக வரக்கூடிய ஒரு வினையாக அமைகிற வினைச்சொற்களுடைய பகுதியை முதல்நிலை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? முதல்ல எந்த வகையான மாற்றமும் இல்லாம தொழிற்பெயரா அமைகிற வினை சொற்களுடைய பகுதியை முதல்நிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு ஒரு டெபினிஷன் கொடுத்துருப்பாங்க. முதல்ல எந்த வகையான மாற்றம் இல்லாம தொழில் பெயரா அமையிறது முதலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்ற சொல்லப்படுது. அப்படின்னு எக்ஸாம்பிள் சொன்னா, செல்லமா ஒரு அடி அடித்தான். இந்த இடத்துல பாருங்க, அந்த விகுதி எதுவுமே கிடையாது. அடித்தல் வந்திருக்கா? சோ அந்த இல் வராம தல் வராம செல்லமா ஒரு அடி அடித்தான். அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம். அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ். இங்கெல்லாம் விகுதி இல்லாம தன்னுடைய பொருளை மட்டும் உணர்த்துது. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல இந்த புகழ் இந்த இதெல்லாமே இதுக்காக எழுதப்பட்டது. அடுத்து போயிடலாம். முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர், விகுதி பெறாமல் முதல்நிலை தெரிந்து வரும் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு எக்ஸாம்பிள் பேரு, தமிழ் படிக்கும் பேரு பெற்றேன். இந்த இடத்துல பெரு அப்படிங்கிற வார்த்தைக்காக பேரு அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால இது திரிந்து வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதுதான் முதல்நிலை திரிந்த பெயர். அதாவது என்ன, விகுதி பெறாமல் முதல்நிலை திரிஞ்சு வர்ற தொழில் பெயர் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ் படிக்கும் பேரு பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொடர்களை பார்த்தீங்கன்னா பெரு அப்படிங்கிற பகுதியுடைய முதலெழுத்து நீண்டு பேரு அப்படின்னு திரிஞ்சு தொழில் பெயரா மாறி வந்திருக்கு இல்லைங்களா? சோ இந்த மாதிரி முதல்நிலை திரியறதுனால உருவாகிற தொழில் பெயர் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னு சொல்றோம். இன்னும் எக்ஸாம்பிளுக்கு நிறைய சொல்லலாம். விடு, விடுக்கு வீடு, திரிஞ்சு வரும்பொழுது வீடு. மீன் அப்படிங்கிறதுக்கு மீன் அப்படின்னு வரணும். கொல் கோல், இப்படியாக நமக்கு எக்ஸாம்பிள் சொல்லலாம். சரி, இப்போ கெடுதல் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒட்டுமொத்தமா நம்ம இதுல பார்த்ததுல கெடுதல் அப்படிங்கிறது ஒரு தொழிற்பெயர் அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர் எப்படியாக வரும்? கெடு. இதுல வரக்கூடிய வேர்ச்சொல் ஏவல் ஒருமை வினைமுற்றாக வரக்கூடிய அந்த முதல்நிலை இந்த இடத்துல கெடுன்னு நம்ம சொல்றோம். இது திரிஞ்சு வந்தா கேடாக வரும். அதை முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். அவ்வளவு. இந்த மூணு நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது இந்த ஒரு வார்த்தையில நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? சுடுதல் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம தொழிற்பெயர் இதுதான். முதல்நிலை அப்படிங்கிறது சுடு அப்படின்னு சொல்லலாம். சூடு அப்படிங்கிறது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அவ்வளவுதான் இங்க இருக்கிற விஷயம். சரிங்களா? சோ இதை தான் நம்ம இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தோம். இதுல இன்னும் வேற என்னென்ன நமக்கு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்றோம். ஒரு வினைமுற்று பெயரோட தன்மையை அடைஞ்சு வேற்றுமை உருவை ஏத்துக்கிட்டும் ஏத்துக்காம, வேற்றுமை உருவு நம்ம சொல்றோம் ஐயாவுக்கும் இன்னதுக்குன்னு நம்ம சொல்றோம். அந்த வேற்றுமை உருவை ஏற்றும் ஏற்காமலும் வேற ஒரு பயனிலையை கொண்டு முடிகிறது வினையால் அணையும் பெயர். சரிங்களா? எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம். அது தன்மை, முன்னிலை, பறக்கை அப்படின்ற மூன்று இடங்களையும் மூன்று காலங்களையும், நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் சொல்லக்கூடிய மூன்று காலங்களையும் வரும். எடுத்துக்காட்டுக்கு வந்தவர் அவர்தான், வந்தவர் அவர்தான், அதுலயே பாருங்க முடிஞ்சிருக்கும். சரிங்களா? சோ இவ்வளவுதான் அங்க இருக்கக்கூடிய முக்கியமானது. அதாவது இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார், அதுலயே முடிஞ்சிருக்கும். வினையால் அணையக்கூடிய அந்த பெயராக பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். சரி, இதுல அவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் இல்லை. அடுத்த ஒரு டைட்டில் நம்ம பார்க்கலாம். குற்றிய லிகரம். நம்ம லுகரம் பார்த்திருப்போம், ஆறு வகையான குற்றிய லுகரம் பார்த்திருப்போம். இது இகரம் வரும். ரொம்ப சிம்பிள். வரகு கூட்டல் யாது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யகரம் வரின் இங்க இருக்கக்கூடிய உகரத்தில் நிலைமொழியில் நீட்டு இருக்கக்கூடிய உகர உகரமானது இகரமாக திரும் திரிஞ்சிடும். அதாவது யகரம் வரின். இப்ப யா வந்துருச்சு, வருமொழியில முதல் எழுத்து யாவாக வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப இங்க இருக்கக்கூடிய உகரமானது, உகரம் எது? இக்கு கூட்டல் உ கு. சோ இந்த உகரமானது இகரமாக திரிஞ்சிடும். இப்படி இகரமாக திரிஞ்சது அப்படின்னா இக்கு கூட்டல் ஈயாக வந்து கி ஆக மாறிடும். அப்ப வரகு கூட்டல் யாதானது வரை கி யாது. புரியுங்களா? சோ இது குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த உகரமானது இகரமாக தெரிந்தால் அது குற்றிய லிகரம். சரிங்களா? முதல் சொல்லுல கடைசியில் இருக்கக்கூடிய கு அப்படிங்கிற எழுத்து கி அப்படின்னு ஒலிக்குது. அதுவும் முழுமையா ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்காம அரை மாத்திரை அளவு தான் குறைஞ்சு ஒலிக்குது. இந்த மாதிரி தன்னோட ஒரு மாத்திரை அளவுல குறுகி ஒலிக்கிற இகரம் குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த குற்றிய லிகரம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இடங்கள்ல வரும். ஒண்ணு கொக்கு கூட்டல் யாது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கொக்கி யாது. இந்த கு உகரமானது இகரமாக மாஞ்சிருது மறைஞ்சிருது. தோப்பு கூட்டல் யாது, தோப்பி யாது. அது எப்படின்னா இந்த இடத்துல இப்பு கூட்டல் ஈயாக உகரமானது இகரமாக தெரிஞ்சிருது. சோ இந்த ஒரு இடம் இந்த இடத்துல சொல்ல நாடு கூட்டல் யாது, நாடு யாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ரெண்டாவது இடம் மியா, இம் கூட்டல் ஈ இகரம். ஒரு அசைச்சொல், அதாவது ஓசை நயத்திற்காக வரக்கூடியது மியா அப்படின்னு சொல்லுவோம். இதுல மீ, மீல இருக்கிறது இம் கூட்டல் ஈ, இங்க இருக்கக்கூடிய இந்த இகரம் குற்றி லிகரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது சொற்கள் வர்றப்ப தனக்குரிய அளவிலிருந்து குறைஞ்சி ஒலிக்கிறது. அந்த ஒலிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கேன் கூட்டல் மியா, கேன் மியா.
அந்த இல்லு மியா வருது பாத்தீங்களா, அந்த இடத்துல நமக்கு வரும். செல் கூட்டல் மியா சென்மியா அப்படின்னு வரும். இந்த ரெண்டு வார்த்தைகள் மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற எதுவுமே இந்த குட்டி இருக்கிறது வந்து கேள்விகள் எடுக்க போறதில்ல. அப்படி எடுத்தா இங்க இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் இருந்த கேள்விகள் வரும். சரிங்களா? சோ இந்த டைட்டில் அப்படியே விட்டுருங்க. அடுத்து நாலு வகை குறுக்கங்கள். நம்ம ஏற்கனவே சார்பத்துக்குள்ள உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம் பார்த்துட்டோம். மீதி நான்கு குறுக்கங்கள், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் பார்ப்போம். அதுல ஐகார குறுக்கம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். நம்ம தமக்குரிய அளவை விட அது என்ன இதுல குறுக்கங்கள் அப்படிங்கிற மீனிங் பாத்தீங்கன்னா தாம் ஒலிக்கக்கூடிய அந்த உச்சரிப்பு. இப்போ வேகமா தனியா உச்சரிக்கிறோம், ஐ ரெண்டு மாத்திரை, அது சொல்லோட வரும்பொழுது மாத்திரை கொஞ்சம், அது முதல் எடை கடை அந்த சொல்றது. ஐம்பது ஐ ஒன்றரை மாத்திரை, தலைவன் லை அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை, கடலை லை அங்க ஒரு மாத்திரை. அப்போ மொழியின் முதலில் இடையில் கடையில் வரக்கூடிய அந்த உச்சரிப்பை வச்சிருந்து அந்த மாத்திரையுடைய அளவை வச்சுதான் இது வந்து ஐகார குறுக்கத்தை சொல்லப்படுது. அளவு இருக்கக்கூடிய அந்த குறைஞ்ச ஒலிக்கத்தான். சரிங்களா? ரைட். இப்போ இதுல இந்த நாலு வகை குறுக்கங்களை ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை ஒலிக்கிறதுக்குன்னு ஒரு கால அளவு இருக்கு, அதான் மாத்திரைன்னு நம்ம சொல்லுவோம். எல்லா எழுத்துக்களுக்கும் எல்லா இடங்களையும் தமக்குரிய மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கிறது கிடையாது. சில எழுத்துக்கள் சில இடங்கள்ல தமக்குரிய கால அளவை விட குறைஞ்சு ஒலிக்கும். சரிங்களா? இப்படியாக குறைந்து ஒலிக்கக்கூடிய அந்த ஒலிக்கிற எழுத்துக்களை குறுக்கங்கள் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல ஐகார குறுக்கம். ஐ அப்படின்னு வரும்பொழுது கை பை அப்படிங்கிற ஐகார எழுத்து தனியா வர்ற இடங்கள்ல பாத்தீங்கன்னா தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவுல ஒலிக்கும். சரிங்களா? ஐ அவ்வளவு பாத்தீங்கன்னா தன்னுடைய இரண்டு மாத்திரை தனியா உச்ச உச்சரிக்கும் பொழுது வையம் அப்படின்னு இருக்கும் வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வையம் மொழிக்கு சொல்லுக்கு முன்னாடி வருது. வையம் முதல்ல இவ்வு கூட்டல் ஐ இந்த இடத்துல வருதுங்களா? சோ சோ அந்த சொல்லுக்கு முன்னாடி வரும் பொழுது பாத்தீங்கன்னா ஒன்றரை மாத்திரை. இடையில் வரும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா சமையல் இம் கூட்டல் ஐ இந்த மாதிரி ஒரு மொழிக்கு இடையில் வரும் பொழுது ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கிறது இம். பறவை கடைசியா வரும்பொழுது பாத்தீங்கன்னா இவு கூட்டல் ஐ இப்படி வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. இவ்வளவுதான் ஐகார குறுக்கத்தில் இருக்கக்கூடிய மெசேஜ், இவ்வளவுதான், வேற எதுவும் இதுல போட்டு குழப்பிக்கிற அளவுக்கு இல்லை. சரிங்களா? இது இந்த இடத்துல இப்ப போயிட்டாலும் ஔகார குறுக்கம், அதாவது ஔ வௌ எப்படின்னு பாத்தீங்கன்னா ஔகார எழுத்து நம்ம சொல்லுவோம். தனித்து வரக்கூடிய இடங்களை தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்குது ஔ. இதுவே வார்த்தையில போகும் பொழுது ஔவையார் வவ்வால் இந்த சொற்கள் முதல்ல வர்றப்ப பாத்தீங்கன்னா தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி ஒன்றரை மாத்திரை அளவாக ஒலிக்க ஆரம்பிச்சிருது. ஔவையார் வவ்வால் ஒன்றரை மாத்திரை. ஆனா அங்க இருக்கிற ஐகார குறுக்கம் மாதிரி சொல்லின் இடையிலேயோ கடைசியிலையோ வராது ஔகார குறுக்கம். அவ்வளவுதான். ஐகார குறுக்கத்துக்கும் ஔகார குறுக்கத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் இவ்வளவுதான். சரிங்களா? அடுத்து போயிடலாம் மகர குறுக்கம் அப்படிங்கிறத பார்த்தலாம். அம்மா பாடம் இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த இம்முனுடைய உச்சரிப்பு அந்த கால அளவு பாத்தீங்கன்னா தன்னுடைய அரை மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கும். இதுவே வார்த்தையில போகும்போது வலம் வந்தான், வலம் கூட்டல் வந்தான், வலம் வந்தான் சொல்லும் போது பாத்தீங்கன்னா வலம் வந்தான் இம்முக்கு அதனுடைய மாத்திரை அளவு அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை அளவுக்கு குறைஞ்சிடும். இந்த எழுத்து வரதில்ல. மகரம் மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி கால் மாத்திரை அளவுக்கு ஒலிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரிதான் போலும், இதை வந்து பாருங்க போயிட்டே இருக்கும்போது போன் இம்முக்கு அந்த அந்த இடத்துல இடம் இல்லாத மாதிரி போகும். மருளும் மருண் இப்படின்னு செய்யுள்ள ஓசைக்காக பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இந்த சொற்கள்ல மகர மெய்யானது இன்னு இன்னு ரெண்டு சொன்னா இன்னு இன்னு இங்க இருக்கிற பாருங்க, இந்த இன்னும் இந்த இன்னும் இந்த எழுத்துக்களை அடுத்து வர்றதால தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது. இப்படி குறைந்து ஒலிக்கக்கூடிய மகரம் மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லப்படும். சரிங்களா? லாஸ்ட் ஒன்னே ஒண்ணுதான் ஆயுத குறுக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும்னா இந்த டாபிக் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடும் இன்றைய கிளாஸஸ்ல. அகுது அகுது ஆயுதம் அப்படின்னாலும் ஆயுத எழுத்து உங்களுக்கு தெரியும். அகுது எஃகு அரை மாத்திரை இருந்து முழுமையாக உச்சரிக்குது. சரிங்களா? இதுவே வார்த்தையில தனக்குரிய அரை மாத்திரை இருந்து முழுமையா ஒலிக்கிற இந்த வார்த்தைகளை பார்க்கணும்னா முழு கூட்டல் தீது முகுடிது, கல் கூட்டல் தீது ககிரிது அப்படின்னு வரும். இந்த சொற்கள்ல இருக்கக்கூடிய ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சி கால் மாத்திரை அளவுல ஒலிக்குது. இப்படி குறைஞ்சி ஒலிக்கக்கூடிய ஆயுதம் ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவ்வளவுதாங்க இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான டைட்டில்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு முடிச்சிட்டோம். அடுத்த கிளாஸஸ்ல உங்களுக்கு தமிழ் கிளாஸ் வீடியோ தமிழ் இலக்கணம் மூலியமே உங்களுக்கு முடிச்சிருவோம். அடுத்த கிளாஸ் இன்னும் இதை விட பெட்டராக இருக்கும் நான் பண்ணேன். இதுல என்னன்னா நம்ம சிக்ஸ் டு பிளஸ் டூக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து இலக்கணமும் நம்ம முடிச்சிடும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கிளாஸ் இதோட கண்டு thanks.